இது ரெண்டாவது மூணாவது படமா எத்தனாவது படம் சினிஷ் அஞ்சா மீதி மூணு படம் என்ன சினிஷ் இதில் ஃபஸ்ட்டு நான் எங்கள் வந்து கிளாஸ்மேட் அவன் காலேஜில் நான் ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டு அவனை பார்க்கும்போது எப்படின்னா ரோட்டில் தான் பார்த்தேன் ஏன்னா நான் காலேஜ் போயிட்டு இருந்தேன் அப்போ இவன் வந்து பஸ்ஸு மேலே டாப்பு அதாவது இல்லைன்னா அப்போ காலேஜ் படிக்கும்போது எல்லாருமே அந்த பஸ்ஸு டாப்பில் வர அதெல்லாம் ஒரு ஒரு கெத்தாக நினச்சி ஒன்று பண்ணுறதில் நம்மளாலும் ஒருத்தன் ஆனால் அவனை பார்க்கும்போது தான் தெரியும் அது எவ்வளோ பயப்படுறானு இப்படி ஒருத்த வந்து பார்த்து இவன் என்ன பண்ணுறான் இவன் பஸ் டாப்பில் அப்படின்ற மாதிரி யாரோ கட்டாயப்படுத்தி கூட்டிகிட்டு போன மாதிரியே இருக்கும் ஆனால் அது இவன் தான் பண்ணுறான் அதுக்கப்புறம் சரி ஓகே இப்படிலாம் இருப்பாங்க போல் காலேஜில் நினச்சி போய் கிளாஸ்ல உட்கார்றான் பார்த்தா பக்கத்தில் ஒருத்த வந்து உக்காறான்ட்டி இவனை அங்கே பார்த்தா அதே ஆள் தான் இவன் வந்து நீங்க நீங்கள் தானே அது மேலே ஆமாம் எப்படி இருந்துச்சு நல்லா இருந்துச்சு சொல்லி ஸோ காலேஜ்லேருந்து ரொம்ப புரட்சித்தனமாக எதாவது யோசிச்சுட்டே இருப்பான் தனியாக போய் ஒரு நாள் ஒரு பையன் வரான் ஏய் கீழே மச்சா கீழே வந்து யாரோ போராட்டம் பண்ணுறாங்க அப்படின்னா காலேஜில் என்ன போராட்டம் யாருனா ஏய் இவன் தான் சினிஷ் தான் போராட்டம் கீழே போய் பார்த்தா தனியாக நின்றுட்டு இருக்கான் தனியாக நின்றுட்டு எதுவோ மொத்தமாக மாற்ற சொல்கிறான் காலேஜ் டைமிங்கை மாற்ற சொல்கிறானா என்ன மாற்ற சொல்கிறான் யாருக்கு தெரியல என்னென்னமோ பேசுறா இருந்து பசங்க ஏய் சிவா மேலே எங்களை பார்த்து முறைக்கிறான் மேலே பார்த்து முறைச்சிட்டு அதுக்கப்புறம் மேலே என்னென்னமோ கூப்பிட்றோம் அதுக்கப்புறம் மேலே திட்டுறான் ஏண்டா ஒருத்த இறங்கி யாராவது ஒருத்த ஆரம்பிக்கணும்னு ஆரம்பித்தேன் நீங்களாம் வரணும் இல்லை எங்கே வரணும் இதெல்லாம் வாடா உட்காரான்னு சொல்லி அப்போத்துலேருந்தே சொல்லிவிட்டு என்னென்னா நமக்கு என்ன ஒப்பீனியன்னா கன்ஃபார்மாக இது வந்து வேலைக்கு ஆகாது பெஞ்சை மாற்றிட்டேன் இதுக்கப்புறம் என் பக்கத்தில் உட்காரக்கூடாதுன்னு சொல்லி அதுக்கப்புறம் நாங்கள்லாம் காலேஜ் அது சொல்லிவிடுவா என்னென்னா என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்காது சத்யான்னு சொல்லி நாங்கள் என்ன பண்ணிட்டா நாங்கள் ஃபர்ஸ்ட் செமஸ்டரில் எழுதின ஒரு சப்ஜெக்ட் வந்து எல்லாருக்கும் ரிசல்ட் வந்துடுச்சு நாங்கள்லாம் இப்போ ஹெச்ஓடி டிபார்ட்மெண்ட்டில் பார்த்துட்டு சாரி ரொம்ப தொண்டை கட்டியிருக்கு விடிவியோட மேட்ச் மே இது அந்த மாதிரி மேட்ச் ஆயிடுச்சு போய் ஹெச்ஓடி ரூபில் ரிசல்ட் பார்த்துட்டு வரோம் நாங்கள்லாம் பாஸ் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் அதுக்கே லேட்டாக வந்திருக்காரு நேராக மேலே படிக்கட்டு ஏறி அதை பார்க்க போகிறதுக்குள்ளே அந்த பையன் என்ன பண்ணிட்டான் பார்த்துட்டு கீழே இறங்கி போகிறான் அவன் மேலே வரும்போது ஏய் நீ எங்கடா போகிற மேலே அப்படின்னு சொல்லிட்டு இல்லை நான் ரிசல்ட் வந்துருக்கலாம் நீலாம் நீங்களாம் வாடான்னு கூட்டு போயிட்டான் கூட்டு போனதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் இயர் முடிஞ்சு ஃபெயில் என்னன்னு அப்படியே உட்காந்துருக்க எல்லாம் முடிஞ்சிச்சு அதுக்கப்புறம் செகண்ட் செம் எழுதுவன் தேர்ட் செம்மு ஃபோர்த் செம்மு எல்லா செம்மும் இவர் வருவார் அந்த அட்டம்ப்ட் எழுதிட்டே இருப்பான் அட்டம் எழுத ஆனால் இவர் ரோல் நம்பரே வராது கிளாஸில் அவன் பார்த்து தனியாக உட்கார வச்சு எக்ஸாம் எழுத வச்சிட்டே இருப்பாங்க அப்புறம் மூணு வருஷம் கழிச்சு யூனிவர்சிட்டியில் போய் செக் பண்ணியிருக்காரு அப்புறம் தெரியும் ஃபஸ்ட் செமஸ்டர்லேயே பாஸ் ஆயிருக்கப்போ அந்த எக்ஸாம் பாஸ் ஆன எக்ஸாம் ஆறு வாட்டி எழுதுன ஒரே ஆள் இவன் தான் ஸோ இதெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் அவன் அவங்க ஃப்ரெண்டாக இருக்கும்போது அவனை பற்றி நம்ம என்ன நினைப்போம் அப்படி தான் நானும் நினச்சேன் அதனால என் மேலே தப்பு இல்லை அவன் மேலே தான் தப்பு பட் அதையே தாண்டி இன்னைக்கு வந்து அஞ்சு படம் வச்சா அஞ்சு படம் எடுத்துட்டான் இப்போ அஞ்சா அஞ்சாவது படம் தானே டைட்டில் சூப்பர் ஹீரோ வச்சுருக்கேன் அந்த படம் வந்து ரொம்ப நல்லா போகும் எப்படி இப்போ இதில் இன்னொரு எனக்கு பெரிய ரீசன்ட் அதிர்ச்சி வந்து அந்த நேஷ்னல் அவார்ட் வாங்கும் தான் அதாவது அதை அனௌன்ஸ் பண்ணும்போது பார்த்தேன் சினிஷ் சினிஷா சினிஷ் எத்தனை பேர் இருக்காங்க ஊரில் இவன் மட்டும் தான் இருக்கா நமக்கு அப்புறம் பார்க்கணும்னா தெரிஞ்சிச்சு சும்மாவே வந்து எப்படின்னா ரொம்ப ஒரு இதுவாக தான் பேசுவான் நீ பாடுறா நீ ஃபோன் பண்ணி எதாது ரேண்டமாக திட்டுறது இதெல்லாம் இருந்தான் அன்னைக்கு ஃபர்ஸ்ட் அதை அனௌன்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருந்துச்சு ஏன்னா இதுக்கப்புறம் காலம் ஃபுல்லாக இவன் எதை சொல்லுவான் இவனை எப்படி நம்ம டீல் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பட் ஆனால் பரவாயில்ல அன்னைக்கு தான் வந்து அவன் முதல் வாட்டி ஒரு தன்மையாக பேசுகிறான் எப்போவுமே அப்படியே அந்த பஸ்ஸு டாப் மாதிரியே பேசுவான் அன்னைக்கு பேசுவோம் சரி ஏதோ திரும்பி தான் பயம் வந்திருக்கு போல அப்படின்னு சொல்லிட்டு அதோட அக்ரிமெண்ட் சொன்னான் இந்த படத்துக்கு நேஷனல் ஆர்ட் வாங்கினா நான் தான் போய் வாங்குவேன்னு சொல்லி நான் அப்பயே போட்டு மச்சான் அதை நினைச்சு எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குன்னா எனக்கும் நானும் சொன்னேன் எனக்கும் ரொம்ப பெருமையா இருக்குடா இன்னியோட நீ எனக்கு போன் பண்ண மாட்டேன்னு தெரியும் இவன் காட்டல கத்திட்டு இருந்த சோ இருந்து வந்து ஆளை பாருங்க இன் பண்றான் பிள்ளை கை கட்டுறான் வைக்கப்படுறான் சோ இந்த மாதிரி இருக்கு இப்ப ரெண்டு படம் அனௌன்ஸ் பண்ணி இன்னொரு படம் என்ன இனிமேதான் தெரியும்ல ரெண்டு படம் இன்னும் பத்து படம் நிறைய படம் பண்ணி நல்லா இருக்கணும் சினிஷ் ஒன்னே ஒன்று இன்வெஸ்டர்ஸ் ரெண்டு பேர் காமிச்சார் ஒருத்தங்க துபாயில் இருக்காங்க ஒருத்தங்க ஆஸ்திரேலியா இருக்காங்க உள்ளூரில் யாரும் இல்லை பார்த்தீங்களா இல்லை சும்மா டிப்ஸ் தான் டிப்ஸ் தான் ஆனால் பட் நான் பாருங்க அவன் ஃபாரின் வரைக்கும் வேறு மாதிரி பண்ணுவான் ஸோ இந்த படம் நல்லா வரணும்னு சொல்லிட்டு எல்லாரையும் கேட்டுக்கிறேன் ஆல் த பெஸ்ட் தேங்க் யூ தேங்க் யூ ஸோ மச்